Hi hello guys, welcome to VGS Atrocity vlogs. Happy Vinayagar Chaturthi all of you. Vinayagar சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் பண்ண சுண்டல் ஸ்பெஷல் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்று நைட்டே நான் வந்து சுண்டலை வந்து ஊற வச்சிட்டேன். கிட்டத்தட்ட 8லேருந்து 9 மணி நேரம் இது வந்து ஊறியிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறியிருக்குன்னு தெரியும். ஸோ ஊறினதை நல்லா கழுவிட்டு குக்கருக்கு மாற்றிக்கிட்டோம். ஸோ குக்கருக்கு மாற்றினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. அது ஒரு டிப் மாதிரி தாங்க. ஆயில் ஊற்றிட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம். 5லேருந்து 6 விசிலுங்க. ஓகேங்களா? நான் வந்து 5 விசில்ஸ் விட்டுக்கிட்டேன். ஸோ நல்லா விசில் வந்ததுமே வந்து நீங்கள் வந்துட்டு அதை இறக்கணும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வேக வச்சு இறக்கியாச்சு. வடிதட்டில் கொட்டிட்டேன். நல்லா தண்ணி வடிஞ்சிட்ருக்கு. கடாய் அடுப்பில் வச்சுட்டு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிறோம். 2 ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சோடனே 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், அதுவும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூளுங்க, அது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறமா பொடியாக நறுக்குன ஆனியனுங்க, அப்புறமா கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே இதில் வந்து மிளகா வத்தல் பச்சை மிளகா சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம் தாங்க. நான் மறந்துட்டேன் மோஸ்ட்லி சொன்னால், நான் சேர்க்காம மறந்ததுனால நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தேங்காய் பூங்க, தேங்காய் பூ நான் எப்போவுமே ஆயிலே ஃப்ரை பண்ணிடுவேன். கடைசியான அது மிக்ஸ் ஆகிறதுக்கு இதாகும் அப்படின்றனால நல்லா ஃப்ரை ஆன பிறகு இப்போ வேக வச்சுருக்க சுண்டலை வந்து சேர்த்துக்கிறோம். இப்போக்கு நமக்கு சுவையான டேஸ்டான சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
Thank you guys. Bye bye guys. Take care.